செண்டுக்கு ஆறாயிரம் ரூபா, ஏக்கர் ஆறு லட்ச ரூபா. அந்த கிணத்துலையும் பாதி பங்கு உண்டுங்க. தண்ணி எவ்வளோ மேலே கிடக்கு பார்த்தீங்களா இந்த கிளைமேட்லேயும். ஏன்னா இனிமேல் தான் மழையே வரும். இப்போவுமே எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா மொத்தமே பத்து லட்ச ரூபா இருந்தால் அந்த இடத்த எடுத்துடலாங்க. கிணத்துல பாதி பங்கு, மொத்த இடம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட். நம்ம தூத்துக்குடி டு மதுரை ஹைவே, தூத்துக்குடி மாவட்டத்தில் நிற்கும். தூத்துக்குடி டு மதுரை ஹைவேல இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டேரக்ட் ஓனர். அதான் மெயின். மேலே இருக்க நம்ம ஃபைனல் ரேட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட்டு பத்து லட்ச ரூபாங்குது. நேரடி ஓனரு, ஃபிக்ஸ்டு ரேட்டு. குறைக்கிறதா இருந்தால் அந்த இடத்த பார்க்க வேண்டாம். பாவப்பட்ட ஆள், விவசாய இடத்த தான் விற்க வந்திருக்கோம். ஒரு கஷ்டத்தினால விற்காரு. நம்ம இந்த ரேட்டை கொடுத்தே எடுப்போம் முடிஞ்ச அளவு. அப்படி இல்லைன்னா ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வரண்டாம். பத்து லட்ச ரூபாய் குறைச்சி பே வியாபாரம் பேசுறதா இருந்தால் வரண்டாம். நான் மற்ற இடத்த பற்றி குறைச்சி பேசுங்கன்னு சொல்லுவேன். பாதை எல்லாம் ரெக்கார்டாக இருக்குது, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. நீங்களே செக் பண்ணிடுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் தந்தப்பறம் அட்வான்ஸ் போட்டாலும் போதும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு இருக்குது பாருங்க. தண்ணி இவ்வளோ மேலே கிடக்கு பாருங்க. இத்தனை இருபது அடி, இருபத்தஞ்சு இருபது அடி கீழே தண்ணி கிடக்கு. ஒரு போர் கீறு போட்டாலும் செழிப்பாக இருக்கும். நமக்கு தேவைன்னா கிணத்த இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம என்னன்னாலும் பண்ணலாங்க. அந்த ஒயர் எதுவுமே போட நம்ம இடத்துக்கு மேலே ஒயர் போல. பஞ்சாயத்து பாதை முந்நூறு மீட்ரு தார் ரோட்ல இருந்து செமையான லொக்கேஷன். நிறைய பேர் லோ பட்ஜெட் கேட்க, எனக்கே கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ லாங்காக இருந்தாலும் அலைஞ்சு போட நான் தயாராக இருக்கேன். ஆனால் ஓனர் எல்லாம் ஹை ரேட்டு தான் வருது. ஹை ரேட்டு இடத்த போய் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சூப்பர் இடமா போடுறது சூப்பர் இடமா போடுதுங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்டே இருக்கீங்க. அது கிடைக்க மாட்டேங்குது எனக்கு, அவ்வளோதான். வந்து பாருங்க. எனக்கு வரதே கஷ்டமா இருக்கு. நிறைய இடத்த போய் பார்ப்பேன், ரேட்டு கூட சொல்லுவாங்க, அதனால திரும்பிடுவேன். எத்தனை இடத்த பார்த்துட்டு போடாமல் இருந்திருக்கேன் தெரியுமா? ஏகப்பட்ட இடம். மெனக்கெட்டு இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா பத்து இடம் பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு இடத்த தான் எடுத்து போட முடியுது. இடம் ரேட்டு பூரா அநியாய ரேட்டு தான் சொல்லுதாங்க. கம்மி பட்ஜெட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. உங்களே மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டு தான் போடுறேன். சரி என்ன செய்ய, தொழில்னு வந்துட்டு போட்டு தான் ஆகணும். வந்தீங்கன்னா ஓனர்கிட்ட பேசும்போது தான் குறையும் ரேட்டு. இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ரேட்டுங்க பத்து லட்ச ரூபா, ஒரு ஏக்கர் அறுபது சென்ட். டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது. டாக்குமெண்ட்டை செக் பண்ணுங்கள், அட்வான்ஸை போடுங்க, முடிச்சு விடுங்க. பாதை ப்ராப்பராக இருக்குது. செழிப்பான ஏரியா. கிணத்துல ரெண்டில் ஒரு பங்கு, பாதி பங்கு நமக்கு தான் கிணத்துல. தரம் ஒயரு எதுவுமே போலங்க. இடத்துல உழவு உழுது போட்டிருக்க இடம் ஃபுல்லு நம்ம இடம். கல் ஊனிருக்க இடம் ஃபுல்லு நம்ம இடம். விவசாய இடம், தீவிரமான இடம்.
நம்ம பாரதியார் பிறந்த ஊர் தெரியுமிலாங்க, எட்டயபுரம். அந்த ஊர் பக்கத்தில் தான் லொக்கேஷன் ஆகிருக்கு. பாருங்கள், பக்கத்தில் வாழை எல்லாம் போட்டிருக்குங்க. ஃபைனல்.